Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சுவையான ருசி அதிகமாக இருக்கக்கூடிய அரிசி பருப்பு சாதம் தாங்க குக்கரை பயன்படுத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கோயம்புத்தூர் திருப்பூரில் இந்த அரிசி பருப்பு சாதம் ரொம்ப ஃபேமஸாக இருக்குங்க. இந்த அரிசி பருப்பு சாதம் நம்ம சிம்பிளான ஒரு லஞ்ச் ரெசிபியாக எடுத்துகிட்டு போகலாம். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணக்கூடியதுங்க. எல்லாராலையும் மிக எளிமையாக சமைக்கக்கூடியது. இதோட ருசியே தனி ருசி தாங்க. இந்த சாதத்துக்கு எந்த சாதமும் ஈடு இணை இருக்காதுங்க. அவ்வளோ சுவையான அரிசி பருப்பு சாதங்க இது. வாங்க இப்போ நம்ம அரிசி பருப்பு சாதம் செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். அதுக்கு நான் முதல்ல ஒரு பவுல் எடுத்துகிட்டு ஒரு பவுலில் 250 ml கப்பால் 2 கப் பொன்னி அரிசி எடுத்திருக்கேங்க. நீங்கள் உங்களுக்கு விருப்பமான அரிசி சேர்த்துக்கலாம். நான் பொன்னி அரிசி தாங்க யூஸ் பண்ணுறேன். 125 ml கப்பால் அரை கப் துவரம்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. நான் வந்து எங்கள் காட்டில் விளைஞ்ச துவரம்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் கடையில் விளைஞ்ச வாங்குகிற துவரம்பருப்பும் ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க இதை 2லேருந்து 3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு இது தண்ணி ஊற்றி இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மேலே கொஞ்சம் நிற்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் இதை ஊற விட்டுக்கலாம். இந்த அரிசி பருப்பு நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம அரிசி பருப்பு சாதம் செய்ய மற்ற பொருட்கள் என்னென்ன தேவைன்னு பார்ப்போம் வாங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள், கொஞ்சம் கருவேப்பிள்ளை, கொஞ்சம் புதினா இலைகள், 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், மிளகு அரை டீஸ்பூன், சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு ஒரு 30 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. இதை கட் பண்ண அவசியம் இல்லை, முழு வெங்காயமாக தான் சேர்க்கணும். காய்ந்த மிளகாய் ஒரு 6 காய்ந்த மிளகாய், 3 பச்சை மிளகாய், தக்காளி 3 சின்ன சைஸில் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். 10 பல் பூண்டு, பொடியாக கட் பண்ண இஞ்சி 1 ஸ்பூன். வாங்க இப்போ நம்ம அரிசி பருப்பு சாதம் குக்கரில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் குக்கர் வச்சுக்கிங்க. குக்கர் நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடுகு உளுத்தம்பருப்பு கலவை 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. அது கூட 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் சின்ன ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம், ரசத்துக்கு பயன்படுத்துகிறது. அரை டீஸ்பூன் மிளகு ஆட் பண்ணி இதையெல்லாம் நல்லா பொரிய விடுங்க. ஜீரகம், மிளகு, சின்ன ஜீரகம், பெருஞ்சோம்பு எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது கூட 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணி கருவேப்பிலையும் நல்லா பொரிய விடுங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு 6 காய்ந்த மிளகாய் நான் காம்போடு சேர்க்குறேங்க. அப்போ தான் சுவையாக இருக்கும். நீங்கள் பெரிய காய்ந்த மிளகாயாக சேர்த்திங்கன்னா 3 ஆட் பண்ணிக்கிங்க. நான் 3 பச்சை மிளகாய் நீல வாக்கில் கீறி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பச்சை மிளகாயும் காஞ்ச மிளகாயும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற 1 டீஸ்பூன் இஞ்சி ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் பொடியாக நறுக்கலாம், நீல வாக்கில் நறுக்கலாம். நான் நீல வாக்கில் நறுக்கியிருக்கேன். 10 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேங்க. நான் இடிக்கலெல்லாம் தட்டில் டேரெக்டாக பூண்டை முழு பூண்டாக தாங்க சேர்க்குறேன். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கட்டும். வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இஞ்சி பூண்டு வதங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற 30 சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க.
சின்ன வெங்காயம் தாங்க இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு ரொம்ப சுவை அதிகமாக கொடுக்கக்கூடியது. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவு அரிசி பருப்பு சாதம் செய்கிறப்ப சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கி ஒரு கண்ணாடி பதம் வர வரையும் வரட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வர அளவுக்கு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற 3 தக்காளியை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் சின்ன தக்காளிங்கவும் 3 தக்காளி நல்லா பழமாக எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய தக்காளி யூஸ் பண்ணிங்கன்னா 2 யூஸ் பண்ணுங்கள் போதும். இப்போ இந்த தக்காளியை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட ஒரு டீஸ்பூன் மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. தக்காளி சீக்கிரம் வதங்கி வரும். மஞ்சள்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா நைஸாக வதங்கி வரணுங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா நைஸாக வதங்கி வந்துருச்சு. அதோடய வாசனையும் சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும். 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு மசாலா நல்லா குழம்பு மிளகாய்த்தூளும் பெருங்காயத்தூளும் நல்லா வதங்கணும். அதுக்காக ஒரு 2 நிமிஷம் மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கிக்கிங்க. இப்போ நல்லா எல்லாமே நமக்கு வதங்கிடுச்சு. வெங்காயம் தக்காளி நம்ம போட்ட இன்க்ரீடியன்ட் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட கொத்தமல்லி இலைகள் சிறிதளவு, புதினா இலைகள் சிறிதளவு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 30 செகண்ட் நல்லா வதக்குங்க. இந்த கொத்தமல்லி புதினா இலைகள் அந்த மசாலா கூட நல்லா ஒட்டணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. வதக்கிட்டு நமக்கு கரெக்டான பக்குவத்துக்கு கொத்தமல்லி புதினாலாம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம்ல, அது ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அரிசி ஊற வச்சு அரிசி பருப்பு, அந்த அரிசி பருப்பை தண்ணி சுத்தமாக இல்லாத இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கணுங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலா கூட அரிசி பருப்பு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் நல்லா மிதமான தீயில வச்சு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் நமக்கு டேஸ்ட் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ நான் இன்றைக்கி 2 கப் அரிசி 1/2 கப் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு மொத்தம் நான் 6 கப் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. நல்லா குழைவாக வந்தால் தான் இந்த பருப்பு சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் உங்களுக்கு கொஞ்சம் உதிரியாக வரணும்னு நினச்சிங்கன்னா 5 கப் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு வச்சுக்கிங்க. கரெக்டாக உதிரியாக வந்துடும். நான் நல்லா குழைவாக வரத்துக்காக 6 கப் தண்ணி யூஸ் பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ மிக்ஸ் பண்ண பிறகு இப்போ நம்ம அரிசி பருப்பு சாதத்துக்கு தேவையான அளவு உப்பை வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோடய சுவை எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் உப்பு உரைக்கிற மாதிரி இருந்ததுன்னா அரிசி பருப்பு நல்லா வெந்து வரப்போ கரெக்டான பதத்துக்கு உப்பு இருக்குன்னு அர்த்தங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடாது. உப்பு கொஞ்சம் கரெக்டாக இருந்தால் தான் அரிசி பருப்பு சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம கேஸ்கெட் போட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் போட்டுக்கலாம். விசில் போட்டுட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம தண்ணி அதிகமாக வச்சுருக்கறனால 3 விசிலே நல்லா குழைவாக வெந்து வந்துடும். இப்போ 3 விசில் வந்துருச்சு. இப்போ வாங்க நம்ம ஏரை ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓப்பன் பண்ணுங்கள். ஏர் ஃபுல்லாக போனதுக்கு அப்புறம் தான் ஓப்பன் பண்ணணும். இப்போ ஏர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். நமக்கு வாசனையாக ருசியான அரிசி பருப்பு சாதம் வந்து தயாராகிடுச்சுங்க. பார்க்குறப்பயே சூப்பராக பக்காவாக இருக்குங்க. அதோடய வாசனையும் நல்லா இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். நான் ஆட் பண்ணலைங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நமக்கு குழைவாக நல்லா வெந்து பருப்பு சாதம் வந்து ரெடியாக இருக்குங்க. இதை நீங்கள் லஞ்ச் ரெசிபிக்கு யூஸ் பண்ணலாம், டின்னருக்கு யூஸ் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளானதுங்க. இது கூட அப்பளம், ஆம்லேட், உருளைக்கிழங்கு வறுவல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். எவ்வளோ குழைவாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம போட்ட இன்க்ரீடியன்ட் எல்லாமே நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் அரிசி பருப்பு சாதம் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.